அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்த சப்ஜெக்ட் வந்து பச்சை மிளகாய் சாகுபடியை எப்படி நம்ம இந்தியா ஃக்ரோ ப்ராடக்டை பயன்படுத்தி முழுசாக மகசூலை எப்படி எடுக்கலாம் அப்படின்றத தான் பார்த்தோம். ஒரு சில லீடர்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குது, நம்ம கொஞ்சம் நிறுத்தி சொல்லலாம் அப்படின்னாங்க. டைமிங் இல்லை, அது வாசி பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் அதை ரீப்ளை பண்ணுவோம், வீடியோவாக நம்ம பயிரிடுவோம். இப்போ வந்து பட்டம் தவறினால் நட்டம் அப்படிம்பாங்க. பச்சை மிளகாய் சாகுபடி பயிரிடுவதற்கு உகந்த மாதம் வந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி 3 மாதத்தில் பயிரிட்டோம்னா மழை காலங்களில் வந்து பச்சை மிளகாய் வரத்து வந்து அதிகமாக இருக்கும், நோய் தாக்குதல் குறைவாக இருக்கும். இந்த 3 மாதத்தில் பச்சை மிளகாய் சாகுபடி நம்ம பயிரிடலாம். நிலத்தை தயார் பண்ணிவிட்டு ட்ரிப்ரிகேஷனோ பாத்தியோ, இது 2 முறை தான் நம்ம தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. ட்ரிப்பாக இருந்தாலும் சரி பாத்தியாக இருந்தாலும் சரி முதல்ல அடி உரத்தை பயன்படுத்தலாம். அதாவது வந்து குறுகிய கால பயிர் பச்சை மிளகாய், அது வாசி நம்ம உரத்தை வந்து உழவு முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரிப்பு போட்டதுக்கப்புறமோ அப்படி இல்லை பாத்தியிலையோ 2 போஸ்டா 2 குரோமேஜிக்கு, அப்படி இல்லைன்னா 2 போஸ்டா 1 குரோமேஜிக்குன்ற கணக்கில் அந்த நிலத்தோட மண்ணை எடுத்து 3 மூட்டை, அதாவது வந்து 150 கிலோ 150 கிலோ அந்த மண்ணை எடுத்து, அப்படி இல்லைனா எருவை எடுத்து, அப்படி இல்லைன்னா டிஏபி சேர்த்துக்கலாம். டிஏபி சேர்க்குற விதம் வந்து ஒரு மூடை சேர்த்துக்கலாம் டிஏபி, அது கூட ஒரு 2 மூடை மண் சேர்த்துக்கலாம், தோட்டத்து மண். அப்படி இல்லைனா 2 மூடை எருவு சேர்த்துக்கலாம். எருவு வந்து எப்பயுமே மழை காலங்களில் சேர்க்கலாம், வெயில் காலத்தில் சேர்க்கக்கூடாது. சேர்த்தோம்னா செடிகள் பாதிப்படையும். இதை இப்போ இந்த ரேஷோவில் கலக்கணும். கலக்கிட்டு அப்படியே அள்ளி செதறிடுறோம். நம்ம செதறிட்டு நாற்று நடவு பண்ண போகிறோம். நாற்று நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தி செய்ய போகிறோம். விதை நேர்த்தி எப்படி செய்ய போகிறோம்னா, நம்ம ப்ராடக்டில் வர்ற எம்ஐ ப்ரௌடு, குரோமேஜிக்கு, எம்ஐ ஸ்ப்ரே, நம்ம ப்ராடக்டில் வர்ற எல்லா லிக்விட் ஐட்டமும் 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml தான். கிராம் கணக்கில் சொல்ல போனோம்னா குரோமேஜிக் மட்டும் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம், எம்ஐ ஸ்ப்ரே வந்து 0.5 ml. நான் இந்த கணக்கில் எடுத்து நம்ம தண்ணியை ரெடி பண்ணிக்கிறோம். ஒரு ட்ரம்முலேயோ இல்லை ஒரு பக்கெட்டை ரெடி பண்ணிவிட்டு இந்த நாற்று நடவு பண்ணுறத நாற்றை எடுத்து அந்த பக்கெட்டில் வச்சு ஒரு 10 to 15 நிமிஷம் அதை ஊற வச்சு எடுத்து நடவு செய்கிறோம். நடவு செய்கிற முறை வந்து 1.5 அடி to 2 அடி இருக்கணும் ஒரு நாற்று டு நாற்று இடைவெளி. இப்படி இருந்தால் தான் அதோட மகசூல் வந்து முழுசாக நம்ம கிடைக்கும். இப்படி பண்ணிடுறோம். பண்ணிவிட்டு நடவு செய்த 1 to 15 நாட்கள் கழித்து நம்ம ப்ராடக்டில் வர்ற ப்ரௌடு குரோமேஜிக் எம்ஐ ஸ்ப்ரே, எம்ஐ ப்ரௌடு குரோமேஜிக் எம்ஐ ஸ்ப்ரே, இது மூணும் லீடர் சொல்கிற அதே விதத்தில் 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml proud, குரோமேஜிக் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம், எம்ஐ ஸ்ப்ரே 0.5 ml இந்த கணக்கில் நம்ம வந்து எடுத்து 1 to 15 நாள் ஸ்ப்ரே பண்ணிடுறோம். இது இப்போ ஸ்ப்ரே பண்ணுறது வாசி நோய் தாக்குதல் ப்ரௌடு வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். பயிர் ப்ரொடக்ஷன் நான் கண்ட்ரோல் பண்ணும்போது செடியில் அதிகமாக நோய் தாக்குதல் இருக்காது. அதுக்கப்புறம் 10 நாள் கழித்து 25வது நாள், 25வது நாளில் வந்து செடியில் நல்லா கொஞ்சம் வளர்ந்துடும். செடியில் என்ன புழு பூச்சிகள் இருக்கா என்னென்னு பார்த்துட்டு லீடர்ஷிப் கைடன்ஸ் பிரகாரம் எம்ஐ வீர் சித்ரா எம்ஐ ஸ்ப்ரே பண்ணலாம். எம்ஐ வீர் எம்ஐ சித்ரா வந்து புழு பூச்சி நல்லா கண்ட்ரோல் பண்ணும். எம்ஐ ஸ்ப்ரே சேர்த்தோம்னா செடியில் மருந்து விழுகும்போது நல்லா ஸ்ப்ரெட் ஆகி செடியினுடைய எல்லா கிளைகள்லையும் அது பரவுவதற்கு வழிவகுக்கும். அடுத்து 25 நாள் முடிஞ்சது. 10 நாட்கள் கழித்து 35வது நாள் செடியை பார்க்குறோம். ஏதாவது பாக்டீரியா டைஜஸ்ட், அதாவது இந்த பச்சை மிளகா செடியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செடியில் மஞ்சள் காய் விழுகும், மஞ்சள் செடி விழுகும். அந்த மாதிரி ஏதாச்சும் டைஜஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம வைரஸ் குரோமேஜிக் எம்ஐ ஸ்ப்ரே இந்த காம்பினேஷன் நல்லா எடுக்கும். நம்மளுடைய அனுபவத்தில் சொல்கிறோம். வைரஸ் கொடுக்கும் பொழுது அந்த மஞ்சள் காய் விழுகிறது, மஞ்சள் செடி விழுகிறது எதுவும் இருக்காது. கூட குரோமேஜிக் சேர்த்து எம்ஐ ஸ்ப்ரே சேர்த்தோம்னா குரோமேஜிக் வந்து நல்லா குரோத்திங்க்கு செடி வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கும். 35 நாள் முடிஞ்சது. அடுத்து 10 நாள் கழித்து 45வது நாள். 45வது நாள் பச்சை மிளகாய் செடி வந்து பூ எடுக்கிற ஸ்டேஜில் இருக்கும். ஒரு பூ 2 பூ தெரிகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம ஒலிவ் எம்ஐ ஸ்ப்ரே கொடுக்கலாம். ஒலிவ் எம்ஐ ஸ்ப்ரே கொடுத்தோம்னா பூக்களை வந்து அதிகரிக்கும், ஒலிவு பிஞ்சு உதிராமல் நிற்கும். இதனால் அதிகமான மகசூல் இருக்கும். கொடுத்ததுக்கப்புறம் 45 நாள்லேருந்து அடுத்து 10 நாள் கழித்து 55 நாள் டு 60 நாள் ஒரு சில காய்கள்லாம் வரத்த ஆரம்பிச்சிடும் செடியில். அப்போ வந்து நம்ம வந்து ஈல்டு எடுக்க ஆரம்பிச்சிருவோம். போய்கிட்டு இருக்கும் காய்கள். நான் எடுத்ததுக்கு அப்புறம் 10 நாள் கழித்து மறுபடியும் என்ன நோய் தாக்குதல் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ப்ராடக்டை பயன்படுத்திக்கலாம். நோய் தாக்குதல் இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை நம்ம ஒலிவ் எம்ஐ ஸ்ப்ரே கொடுத்தோம்னா நல்ல மகசூலை எடுக்கலாம். நாம் எடுத்துருக்குறோம். நான் thank you leaders. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என் ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் எந்த இடத்துல போய் ஃபீல்டு பார்த்தாலும் சரி, எப்போ வேணாலும் எந்த ஃபீல்டுனாலும் சரி கூப்பிடுங்க, நான் பேசுகிறேன், சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். இந்த வாய்ப்பு கொடுத்த லீடர்ஸ் என்டிசி லீடர் முனிராஜ் சார் அவர்களுக்கும் மற்ற லீடர்களுக்கும் மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் எம்ஐ லைஃப் ஸ்டைல்.